கற்பூரம் வச்சு விநாயகா வணக்கம். விநாயகா, தெரிஞ்சும் தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் தான் துணையாக இருந்து எங்களை நல்ல வழி கொண்டு வரணும். சீக்கிரமாக பிள்ளைக்கு பையனுக்கு நல்ல வழி காமிங்க. அடுத்த வருஷம் நேரம் உள்ள கல்யாணமாகி நல்லபடியாக இருக்கணும். புருஷனோடு இருக்கணும். முருகா, நல்ல வழி காமிக்கணும். எல்லாருமே எடுத்துக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இனிய விநாயகர் சதுர்த்தி நல் வாழ்த்துக்கள். சரிங்களா? சரி, விநாயகருக்கு வந்து இந்த சா சாப்பிட்ற பண்டம் இருக்கிற அவர் விரும்பி சாப்பிட்ற அந்த கொலக்கட்டையும் நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். கொலக்கட்டை சுண்டலும் அதை வந்து முதல்ல அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிடலாம். அவருக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எங்கனால என்ன செய்ய முடியுமோ அதையும் செஞ்சு அவருக்கு நான் வந்து நெய்வேத்தியம் வச்சுருக்கிறேன். சரி, உங்கள் வீட்டில் எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் மத்தியானம் தான் பண்ணணும். என்னென்ன பண்ணியிருக்கிறேன், நான் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறேன். என்ன பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் வந்து விநாயகர் வச்சு கும்பிடுவானு எனக்கே தெரியல. நான் வாங்குற ஐடியாவே இல்லை. ஆனால் எனக்கே தெரியாமல் என் பொண்ணு வாங்கிட்டு வந்துட்டா. இந்த விநாயகர் ரொம்ப அழகாக இருக்கிறாரு பாருங்க. முந்தா நேற்று திங்கக்கிழமையே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் எப்பவும் போல் அவர் என்னதான் நீங்கள் என்ன விநாயகர் வச்சு கும்பிட்டாலுமே நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் வச்சு கும்பிடணுமாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து போன தடவையுமே நான் மஞ்சள் பிள்ளையார் வச்சுருந்தேன், இந்த தடவையும் நான் மஞ்சள் பிள்ளையார் வச்சுருக்கிறேன், வச்சு கும்பிட்டுருக்கிறேன். அடுத்தது விநாயகருக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். எப்படி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஏதாவது சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அவருக்கு பிடிச்சமான நெய்வேத்தியம் வந்து கொலக்கட்டை, பூர்ண கொலக்கட்டை, சுண்டல் வச்சுருக்கிறேன். அவருக்கு பிடித்த பழங்கள் கொய்யா, வாழைப்பழம், விளாம்பழம், இந்த பழம் வந்து முக்கியமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானே இதுதான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னால் எனக்கு அது கிடைக்கவும் இல்லை, தெரியவும் இல்லை. அப்புறம் மாதுளம்பழம் ஒன்று, ஆப்பிள் ரெண்டு. அப்புறம் அவருக்கு பிடிச்ச மாம்பழம் வச்சுருக்கிறேன். அவர் மாம்பழத்தை அம்மா அப்பாவையும் அம்மை அப்பனையும் சுற்றி வந்து மாம்பழம் வாங்கினார் இல்லையா, வச்சுருக்கிறேன். அப்புறம் நமக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் விற்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, அப்புறம் அந்த பாதாம், இதெல்லாமே வச்சுருக்கிறேன். அப்புறம் அவல் வச்சுருக்கிறேன். அவல் நம்மக்கிட்ட கிடைச்சது நம்மக்கிட்ட இருக்கிறத வைக்க வேண்டியது தான். அவல், முந்திரி, அந்த மா அந்த அந்த மாதிரி பிஸ்தா நண்பர் சொல்லுவாங்க. இருந்ததுனால வச்சேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம ஒரு அவல் பொரிகல்ல மட்டும் வச்சுமே நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் அதுவே போதும். நம்மகிட்ட இருக்கிறத வச்சு நான் கும்பிட்டுருக்கிறேன். சரிங்களா? இப்போ நீங்களாம் எப்படி கும்பிட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எல்லாத்துக்குமே வந்து இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் வீட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஃபங்க்ஷனுமே நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சாமி கும்பிடுவேன். கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோம்பி, எதையுமே நான் விட மாட்டேன். எல்லாமே நான் வந்து வீட்டில் கும்பிடுவேன். அதெல்லாம் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.